ம் thank you சொல்லு, பாய் சொல்லு, thank you சொல்லு. இங்கே பாரு,
Dress.
இங்கே பாரு, ஆத்தா சென்னை ஆத்தா சொல்கிறாங்க பாரு.
சென்னையா சென்னையா சரி.
அங்கே பாரு, சென்னை ஆத்தா பாரு, அங்கே பாரு, சென்னை ஆத்தா பாரு. இங்கே பாரு, அங்கே பாரு.
அது அவங்க என்ன பண்றாங்கன்னு தான் பாக்குது, அப்பா என்ன
அதான் அதான்.
அது கேட்க பாடு இருக்குது.
பண்றாங்கன்னு.
ஏய் அந்த அந்த கிஃப்ட் எடுத்து கொடு.
ம் இந்தா இந்த அக்கா கிஃப்ட்டு.
ஆ இந்த கொடுத்துறேன்.
ஆ
ஆ, இத்தனை நீ தான் கொடுக்குறது.
ஆ
ஏ எப்படி?
பிக்கலாமா? வாவ், நாய்க்குட்டி இல்ல டெட்டி பியர்.
ஆ.
ஹாய்
ஆ காற்று அமுத்தி பாருங்க.
வரல.
நல்லா அமுத்து காட்ட. ஏய், பேட்டரி
அத எல்லாம்
எத்தம்மா நான் யூஸே பண்றேன் ரெண்டே ரெண்டு தானே.
அங்க வா, இங்க பாரு உன் பையனை.
அது மட்டும் நல்லா இருக்கா?
நாயம் பேசுறது பாரு அதுக்கிட்ட.
அது மட்டும் அது மட்டும் தான் தங்கக்குட்டி
எப்படி ரப் பண்ணிட்டு இருக்குது பாரு.
அழகா இருக்குது. ஐயோ, சந்தோஷமா இருக்குது. என்னதாங்க ஆகாஷ் என்னமோ காமிக்குது?
ஆகாஷ் இல்ல, அப்ப இது நாயம் பேசுது பாரு.
நல்லா இருக்குது.
மேல நேற்று நைட்டு தபுன் வீட்டுக்கு போய் ஒரு நாய்க்குட்டி பொம்மையை எடுத்துட்டு வந்து அந்த நாயை அந்த கொஞ்சம் கொஞ்சம் அவங்க அந்த பொம்மைய. ஏன் இருக்கா?
அமுத்து
விட்டு விட்டு வருதுடா, கட்டாய் கட்டாய் வருது.
ம்
அமுத்துற சத்தம் வருங்கடா.
வரலையே.
சரி, இங்க கேக்கு
ஆ ஆ ஆ பாருங்க. ம்
இருக்கு. நீ
அமுத்து வந்து இருக்காங்க.
என்ன வருது பாட்டு?
Happy birthday. அப்புறம் என்ன போன்ல சொன்னதுக்கு இது என்னமோ சொல்லுது தெரியுமா? ஹாப்பி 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 இருந்தது.
ஓடியா ஓடியா.
எனக்கு இந்த டெடியிலிருந்து சவுண்ட் வருதா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம், டெல்லியில் தான் சவுண்டு வருது.
ஆனியன் அமுத்துனா சவுண்ட் வரல, டெட்டிலேருந்து தான் சவுண்ட் வருது.
ஏதோ ஒண்ணு அமுக்கணும், அவ்வளவுதான்.
ம்
அக்கா கிளம்பிட்டியா? சாப்பிட்டு
இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
கிளம்பியாச்சு, சாப்பிட்டு முடிக்க போறோம். சீக்கிரம் கேக் வெட்டுங்க.
அது என்ன மேலேருந்து வர காணோம் இன்னும்.
ஐயோ.
சரி ஆகாசம் வர சொல்லு மயிலி
யார் வரும்?
ஆகாசம்.
வெட்டல அவனை வரட்டும்.
ஏய், நல்லா இருக்குது ட்ரெஸ். நம்ம எடுத்த மெட்டீரியலா?
ஐயா அங்கே வார அமுத்துது.
ஆ ஆமாம் ஆமாம், நூற்றம்பது ரூபா.
என்ன பேண்ட் போட்டிருக்க?
பிளாக்கு.
எங்க வந்துட்டாங்களா?
ஆ ஆ ஆ வந்து ஆ
இந்த
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் கீழே காமிங்க, எங்களுக்கு கேக்க காமிங்க.
ஓ கீழே வைங்க கேமரா தூக்கி.
புடிங்க. எங்க தூங்குறாங்களா?
மணி அப்புறம் வந்தா
இல்ல குளிக்கல.
ம் எங்க அபினவ் எங்க?
குளிக்கிறான்.
இந்தாங்க.
டேய் அபினவுங்களா? எங்க? ஏய் வாங்க.
என்ன பண்றீங்க?
ம் கேக் இது
ஆ
ஏன் என்ன டிசைன் கேட்கலாம் இல்லையா?
தொப்பி போட்டுக்க.
அவுட் பண்றேன்.
கண்ணே மீரா போய் வர சொல்லுங்க. போடு.
அஜுவட்டு
அஜு மட்டும் ரெடியா நிக்குது கேக் கட் பண்றதுக்கு.
I miss you, அஜுவட்டு.
போடு. ஆகாதுல நீ போடு. அந்த ஸ்ப்ரிங் அடிச்சிருங்க.
அதான்
இந்தா இந்தா.
ஏய், த்ரீ ஃபோர்த் பேண்ட் காட்டுறது.
ஹலோ.
ஆமா ஆமா, அது உன் பையனுக்கு ஃபுல் பேண்டா இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ கொ- கொஞ்சம் அப்புறம் கூப்பிடுங்க.
ம்.
வர்றாங்க.
ஐ எங்க சாப்பிடுங்க?
ஏய் இன்னொரு கேப் கூட அக்காக்கெல்லாம்.
எங்க கேப்பெல்லாம் குடு.
நீ போட்டுக்கோ.
இந்தா. ஆ மூணு வாங்கினீங்களா?
அவசரமா இருக்கிறாரு.
சரி
எனக்கு அந்த யாரும் பட்டும்.
இந்தா. சரி இந்த அக்காக்கு ஒன்று, அக்காக்கு ஒன்று கொடுத்து நீ ரெசி கொடுத்துருக்க.
வெட்டலாமா?
டேய் டபு, அது எங்க வெட்ட முடியும்?
வெட்டலாம். ஹாப்பி பர்த்டே.
ரிசீட் கொடுத்துருங்க நீ.
இருடி, நாங்க போட்டோ.
அதை அமுத்தி விடு. ஆ, ஆ, அதை அமுத்தி விடு. அதை அமுத்தி விடு.
வா.
பாட்டு பாடு.
ஐயோ அவங்க அம்மா வாயெல்லாம் அடிச்சிருக்காங்க.
ஆகாஷ் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
ஆகா தள்ளு.
Happy birthday to you.
கை நீட்டுங்க. ஆகா ஆகா அவனுக்கு கேக் கொடுத்துரு.
Birthday to you. Happy birthday, dear Aadhaar.
ஏய் அப்படி வாடா வெட்டுது. Akash happy birthday.
Dheena ம் இந்தா இந்தா.
ஐயோ look at me.
ம்
அப்பா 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 ஊட்டி விடுங்க.
ஆகாஷ் கொஞ்சம் அப்பா பக்கத்துல நில்லு.
அவ்வளோ அழகா சூப்பரா இருக்குது.
ஆகாஷ் கொஞ்சம் அப்பா பக்கத்துல நில்லுடா.
நீ அப்பா பக்கத்துல போய் நில்லு.
இங்க வா.
நீ அப்படியே நில்லு.
ஏ நில்லு கம்முனு.
எடுத்து வாங்குதுடா ஒரு ஆளு.
பாரு. வாவ். இங்க பாரு, பெரியம்மா பாரு. ஐயோ, look at me.
ஏய் கீழே அமுத்துறது.
ஐயோ,
அங்க பாரு.
அங்க பாரு பெரியம்மாவை.
நீ கூப்பிடு பெரியம்மா. ஐ ஐயோ, வாவ், சூப்பர். கரெக்டா ஜூம் பண்ணி காமிக்குது. ஒரே செகண்ட் இருங்க, ஒரே செகண்ட் இருங்க, அப்படியே இருங்க. மைதிலி மிஸ் ஆயிடுச்சு. அது அப்படியே ஜூம் ஆயிடுச்சு. ஆ, ஓகே, ஃபைன். ஆ, குட்.
உன் பையன் கேக் வேணும்.
சரி, அக்காக்கெல்லாம்
அக்காக்கெல்லாம் கட் பண்ணிட்டேன்.
இந்தா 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 இந்தா.
சரி சரி,
இந்தா.
பையன் அழுகுற பக்கத்துல இருக்கு.
ஆமா கத்தி வேணுமாமா.
ம் இரு இரு இரு, தர்றேன் தர்றேன். இந்தா இந்தாங்க, நீங்க ஓட்டி விடுங்க
ஆ,
போதும்.
ஒரு.
தாய் பத்து
இந்தாங்க. ம்
ஊழ போய் போ.
பேப்பர் பிளேட் அங்க இருக்கு, எடுங்க.
ம்.
இங்க பாரு. ஆகாஷ் இந்தா. ஆகாஷ் ஆமாங்க இந்தா.
வேண்டாம்,
இந்தா.
செவுத்துல அடிக்காத ஆகாசு.
ஆகாஷ் போது போது, கிறிஸ்துமஸுக்கு கொஞ்சம் வேணுமில்ல.
அக்காக்கு
இந்தா
ஆ இந்தா ஆகாஷ், இந்தா ஆகாமி இந்தா தங்கா.
ஏய் மைதிலி, அவளுக்கு கொடுக்கறத கொடு.
ஏய் இங்க பாரு.
இங்க வாடா தங்கம்.
மயிலாத்தா
இங்கடா.
இங்க வா.
என்ன கேக்கு?
ஒயிட் ஃபாரஸ்ட் தான்.
இந்தா இந்தாங்க.
அப்பா கொடுக்க மாட்டியா?
அவனுக்கு வேணுமாம்மா? இந்தா.
கொண்டு போய் அங்க வச்சுருங்க.
இரு. அவனுக்கு வேணுமாம்மா சோறு. என்ன வேணும்? கேக் வேணுமா? சரி தரேன்.
டெடி பேர் கொடுங்க, அந்த டெடி பேர்.
கொண்டாங்க அதை கொண்டு.
ஏய் பையனுக்கு யாருமே கிஃப்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் பண்ணுங்க?
இந்தா அம்மா இந்தா தரோம் தரோம்.
இந்த
நாங்களே இங்க இது பிளாஸ்க் வாங்கி கொடுத்தா
கீழே காமிக்கிறதாம எது
கீழே காமிக்கிறதா? இரு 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 இரு. இந்தா
வாங்கிட்டாங்க அவங்க வீட்டுக்கு.
இந்தா
இப்படி இருந்தா
ம் இங்க பாரு. பாண்டா பணத்தை வாங்கினோடனே பாண்டா. ஆ இரு, கேமரா தூக்கி கீழே வைக்கிறேன்.
கீழே வைக்காத நீ.
ஐயோ மணிமா, கரெக்டா தானே இருக்குது உங்க ஏன் இந்த படத்தை உங்க வருட படத்தை அப்படியே எடு.
ஆ ஆ இங்க
ஆதவுக்கு இந்த கேக்க வெட்டணும் இப்போ.
வெளியில உள்ள வந்துருச்சு கிச்சன்ல.
இப்போ பணத்துக்கு ஓடிச்சு.
ஆ, அது வருது,
கையில எப்படி இருக்குதுங்க கேக்கு.
அது வந்து எடுத்து வாங்கி. ஐயோ, தங்கப்பட்டு தெரியுமாக்கா?
இங்க வா, எடுங்க. ஏய், எடுத்து வா, எடுங்க எடுங்க, அழகா எடுங்க.
அந்த வாய் எவ்வளவு அழகா சாப்பிடுது.
ஏ, அது ஏதோ ஸ்ப்ரிங் மாதிரி அடிச்சீங்களே, அது ஒண்ணும் இல்லையே, ஸ்னோமெல்லாம் இல்லையே அது.
ஆ, இல்லை இல்லை இல்லை, அங்கெல்லாம் அடிக்கவே இல்லை நாங்கள்.
ஆ, ஸ்னோவா அது? சாரி.
ஃபோன்
அது இங்க போய் அக்கா பேரு.
வீட்டு ப்ரோ.
அக்கா பாரு, அக்கா பாரு, அங்கே பாரு, அக்கா அக்கா அங்கே பாரு, அக்கா அக்கா.
ஆமா, இந்த மணிமா கேமராவை அநியாயத்துக்கு.
கேமரா நான் போ, நான் என்ன பண்ண முடியும்?